அடிகே தில்லாலேலிலோ, அடிகே நடந்து பாட்டி கடந்து போவ தில்லாலேலிலோ, அடிகே தில்லாலேலிலோ. ஏய் இந்தாடி சக்காலத்தி, எதுக்குடி அப்படி என் பர்சன் எடுத்துட்டு போனது இல்லாம எதுக்குடி படுத்து கிடக்குறீங்க? காண வரல உங்களுக்குலாம். ஏய் இந்தாடியே, இந்தாடி சக்காலத்திய, எதுக்குடி இப்படி படுத்து கிடக்குற? கிளப்பிட்டு படுத்து கிடக்குறா பாருடி இவ. ஏடிய ஒரு 10 20 எடுத்துட்டு வரல நீங்களா? எதுக்குடி வந்த கூத்து பார்க்க? சும்மாவடி வந்த சூத்தாட்டிக்கிட்டு கறி எடுத்தே இல்லையாடியே? அடிக்கே சூர நாடு சொக்க நாடு தில்லாலேலிலோ, அடிக்கே தில்லாலேலிலோ, அடிக்கே நடந்து வாடி கடந்து போவ தில்லாலேலிலோ, அடிக்கே தில்லாலேலிலோ. அடிக்கே பச்சை பட பேக்காரி தில்லாலேலிலோ, அடிக்கே தில்லாலேலிலோ. இந்த பசங்களை தான் மயக்க வந்தே தில்லாலேலிலோ, அடிக்கே தில்லாலேலிலோ. ஏய் பால் குடிக்கிறியா? இந்தாடியே பசங்க பால் குடிக்கிறியா? செத்த நேரம் அமைக்கி பாருவா. ஏண்டி? ஐயோ செத்த நேரம் அமைக்கி பாருடி. அடிக்கே ஊதா பண பேக்காரி இந்தா ஒரு ஊருக்கு வரோம். ஏய், எவடிய அழுகுறவன்? அவளை கீழே தூக்கி போட்டு நீ மேலே ஏறி உட்காரு. வாய் மூடி இருக்கணும், அப்படியே அழுத்தி வச்சு பால் குடிச்சிருவேன் நானு.
அது எங்க மாமா தயாரிட்டு கொடுக்கா பார்க்கலாம்.
நீ வாயை மூடுற. தயாளன்னு எத்தனை வாட்டி பால் குடிச்சிருப்பான். பால் மட்டுமா குடிக்கிறான்?
அதெல்லாம் எதுவுமே குடிக்கவே இல்லைக்கா, பாவம்.
டாடி, ஒரு ஊருக்கு வரவன் ஒரு செட்டுக்கார சட்டி போட்டு வருவான், போட்டு வரக்கூடாதா? சொல்லுடி. ஏய், நீ தான் கூத்து பாக்குறவன், நீ சொல்லுடி. சக்காலத்தி கண்ணாடி போட்டுக்கிட்டு வந்துட்டா என்னமோ பெரிய இதாட்டம். ஏய், ஆ, ஆ, ஏய், நக்கி வலிக்குதுடா. நான் ஒரு பொம்பளையா வாழ்றவன்.
அங்க எங்கடி போய் ஆட்டிட்டு நிக்கிற கண்டார ஒளி வாடி இங்க.
ஏன்டா குழலுக்காரங்கிட்ட போய் சும்மா இப்படின்னு அந்த நக்கி ஜட்டி போடலடா.
அந்த சோட்டை எடுத்து காட்டிருப்பானே.
இத்துளூண்டு தான் இருக்குது அவனுக்கு.
அவன் பழம் திராட்சை பழம்னு உனக்கு தெரியாது.
இத்துளூண்டு தான்டா இருக்குது குழல்காரனுக்கு.
வக்கால ஒளி ஒரு நைட்டுக்கு 2000 சம்பளம் வாங்குறியா வக்கால ஒளி?
இந்தா ஒரு நைட்டுக்கு 2000 இல்ல 2500 சம்பளம் வாங்குறான். ஒரு சட்டி வாங்கி போடணுமா போடக்கூடாது அவன்?
ஏடா வக்கால ஒளி மாப்பிள, ஒரு சட்டி இந்த இதெல்லாம் இந்த வேலையெல்லாம் பண்றதுக்கு பேசாம தூக்கு மாட்டிட்டு சாவ வேண்டியதாண்டா.
ஏய்
வீட்டுல
ஏன்டா சட்டி போடல? பிடிக்காதா? அண்ணன்னா கோமாளி அண்ணா.
ஓ பாப்பா, என்ன பிள்ளை உன்னை பார்த்தா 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 ஐயோ
ஏய், என்ன பார்த்தா என்ன பார்த்தா என்ன பார்த்தா அண்ணா, என்னதுல எடுத்து விடுவியா?
ஐயோ, நான் விடுறதுக்கு ரெடியா இருக்கிறேன்.
எதில்ரா விடுவேன்?
நீ தூக்கி காட்டு, நான் விடுறதுக்கு வரேன்.
ஏன்டா நாலு பல்லு நக்கி இப்பதான் வந்த கூவாகத்துல போய் பொட்டையா மாறிக்கிட்டு வந்து எல்லாத்தையும் அறுத்து போட்டு போவியா?
ஏய் ஏண்டி நீ தாண்டி தூக்கி காட்டுறேன்னா?
அண்ணா நல்ல அழகான பாடல் எடுத்து
ஓ ஓ ஐயோ உடி உடி ஐயோ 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 ஏன் மாட்டிக்கிச்சுடா மத்தலக்காரா மாட்டிக்கிச்சுடா மாட்டிக்கிச்சுடா ஐயோ ஐயோ ஏன்டி கண்டார ஓலி பாட்டு பாடணுமா?
நான் நல்லா எடுத்து விடணும்.
உடுட்டா அடி பூங்குயில பூங்குயில எத்தனை நாளா நான் காத்திருந்தேன்.
ஐயா விடுடா.
நீ அழான கன்னி பொண்ணு தினம் வாடாத ரோஜா கண்ணு.
ஏண்டா இந்த யார் யார் கூத்து முடியாம எழுந்திரிச்சு போற ஆளுகளோ வயித்தாலே. ஏ மாமா, சத்தனா பால் குடிக்கிறியா? வா சத்தனா பால் குடிச்சு போடா. ஐயோ
பாட்டு உனக்கு புடுக்கல, சரி வேற பாட்டு விடணும்.
பிடிக்கவில்லை. இந்த காலத்துக்கு ஏத்த மாதிரி எடுத்து விடு.
ஓ இந்த காலத்துக்கு ஏத்த மாதிரி.
ஆமா.
சரி கண்ணு, இந்த காலத்துக்கு ஏத்த மாதிரி கேக்குறீங்க. பழசுல விடுட்டான் இல்ல புதுசுல விடுட்டான் இல்ல நடுவால விடுட்டான்.
ஐயோ எனக்கு பழசுலயே விட வேணாம், புதுசுலயே விட வேணாம், நடுவுல விடுறா.
நடுவுல விட்டுட்டா பாடி கண்ணு.
ஆமா.
அடி வட்ட போட்டு காரி நீ வாழ தோப்பு வாடி ஆள் இருந்தா பாப்பா இல்ல ஆள் இல்லாட்டி. அடி வட்ட போட்டு காரி நீ வாழ தோப்பு வாடி ஆள் இருந்தா பாப்பா இல்ல ஆள் இல்லாட்டி. ஓ ஓ ஓ ஓ அடி குண்டு.
ஏய் என்னது குண்டு?
யாண்டி ஏய்
மாமா வாடங்க குண்டவாயா வாடங்க. ஏய் பால் குடிக்கணும் ஏமாத்தி விட்டு காசு 250 ஏமாத்தி விட்டு போடு நக்கி. இந்த பாலெல்லாம் வீணா போச்சு.
சரி சரி கண்ணு இந்த பாட்டு.
எதுக்குடா புண்டு குண்டு போச்சு?
ஏய் அடி குண்டு போட்டு காரி நீ கொய்யா தோப்பு வாடி ஆள் இருந்தா பாப்பா நம்ம ஆள் இல்லாட்டி அடி ஆள் இல்லாட்டி.
இங்க வா. இவ்வளவு நேரம் நீ பாடின பாட்டுக்கு எனக்கு பார்த்த ஒரே ஒரு முகம்தான்.
ம் ம் யாரு?
யாருன்னு சொல்லி பார்க்கலாம். யார் தெரியுமா? இந்த பாரு, இந்த ஆம்பளை மட்டும்தான்.
அதையும் முடி ஏண்டி, அதையும் கிளப்பி விட்டியாடி.
அந்த ஆம்பளை அந்தாண்ட போயிருக்கிறாள், 250 ரூபா கொடுத்துருக்காரு. ஏன்டா அப்படி பண்ற?
ஏய், எல்லாம் கோயில் விசேஷத்துல இருக்கிறாங்க, கங்காணம் கட்டி.
அண்ணா, வீண் வார்த்தைகள் போனால் போகட்டும்.
ஏய் போகட்டும்.
அதற்கு முன்பதாக நம்முடைய நாடக கலைஞர் எப்படி தெரியுமா?
ஏ ஏ ஏ எப்படி
ஸ்ரீ கொப்புகொண்ட பெருமாள் அங்காளம்மன் நாடக சபாவை அழைத்து வந்து இன்று ஓரிரவு சதுர்நாட்டியம் என்று சொல்லக்கூடிய தெருக்கூத்தாகப்பட்டதை அரங்கேற்றம் செய்துள்ளார்கள்.
ஏ அழைத்து ஆப்பா ஏ
இந்த தெருக்கூத்திற்கு அன்பளிப்பு செய்த அத்தனை நல்ல உள்ளங்களும் எப்படி தெரியுமா?
உள்ளங்களும் எப்படி
சீரும் சிறப்புடனே செல்வ செழிப்புடனே எந்த ஒரு குறையும் இல்லாமல் அங்காள பரமேஸ்வரி.
ஏ ஏ ஏ ஏ
அது மட்டும் கிடையாது, எங்களுடைய குலதெய்வமாக விளங்கக்கூடிய நல்லறவான் என்று சொல்லக்கூடிய கூத்தாண்டவருடைய சன்னதியாகப்பட்டது எப்படி வருடோதாரம் ஓங்கோங்கி வளர்கிறதோ அதுபோல வளர வேண்டும்.
ஏ ஏ ஏ
ராமோ ஜெயம். அண்ணா, இந்த நாடகத்திலே நான் வேடம் தரித்து வந்தேனே, நான் யார், என்னுடைய பெயர் என்ன, எப்படி தெரியுமா?
பாப்பா, ஏ ஆமா, யாரு, எப்படி, ஒண்ணு ஒண்ணா சொல்லு பார்க்கலாம்.
அப்படியே ஆகட்டும்.
ஆ.